Taste Daily.
ஒரு பிரகாரம் தனியாக இருந்திருக்கு கோவிந்தராஜருக்குன்ட்டு, வைணவ கடவுள். அந்த இதை சைவர்கள் காலத்தில் அந்த கோவிந்தராஜ பெருமாள் எப்படி சிவன் இருக்கிற இடத்துல இவருக்கு என்ன வேலைன்ட்டு பெருமாளுக்கு என்ன வேலைன்ட்டு தூக்கி கடலில் போட்டாங்க. அந்த காலத்தில் இந்த சிக்கந்தர் சுல்தானுக்கு இருந்த அந்த தர்காவை விஜயநகர அரசு கூட ஏற்றுக்கொண்டது. இந்து முஸ்லீம் பரஸ்பர உறவால் ஏற்பட்டதும்பாங்க. இந்துக்களது முறையும் ஏற்றுக்கொண்டார்கள், அந்த சில தத்துவங்களை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிங்கிற முறையில தான் சுஃபி வரும். ஆடல் பாடல்கள்லாம் கூட இடம் கொடுப்பாங்க பாடல்களுக்கு.
அப்போ அப்போ சிக்கந்தர் அவர்களுடைய அந்த நடைமுறைகளை, பழக்க வழக்கங்களை அப்ப இருந்த இந்து மக்களும் கூட ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆமாம், எல்லா தர்காவுக்கும் இந்த இந்துக்கள் தான் போவாங்க அதிகமாக. மனிதன்தான் பொதுமையே தவிர அவன் ஆதியில இந்தியனா, இந்தியன்கிற கான்செப்டே அந்த காலத்தில் கிடையாது. இந்துஸ்தான் பேர் வச்சது முஸ்லாமியர்கள் தானே. நமக்கு இந்துஸ்தானம்ங்கிற யார் பேர் கொடுத்தாங்க? இஸ்லாமியர்கள் கொடுத்த பெயர். கோவிலில் பலிபீடம் எதற்கு இருக்குன்னு சொல்லிட்டு, பலிபீடம் இல்லாமல் கோவிலில் ஆகமத்திலேயே கிடையாது. பலிபீடம் இருக்கும். பலிபீடம் எதற்கு இருக்கு? பலி என்ற அடிப்படை தத்துவத்தின் அடிப்படையில் தான் இருக்கு. பலிபீடம் கோவில் இருக்கலாம், பலி நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார்? இந்துக்கள் கொடுத்தா பலியாகிறது இல்லையா?
அது காணிக்கை.
அது காணிக்கணும். அப்போ நீங்கள் பெயர் மாற்றி இங்கே வர்றது இஸ்லாமிய வன்மம், இஸ்லாமியர் மீதான வன்மம். அதை விதைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக எடுத்துக்கிறீங்க. தர்கா பகுதியில் அவங்க வெட்டுறாங்க, உங்களுக்கு என்ன? அப்போ அந்த மலையே முருகனுக்கு சொந்தம்ட்டு முருகன் பேரில் உங்கள் சொந்தமாக்க பார்க்குறீங்களா? முருகனுக்கு சொந்தம்னு சொல்றது பிராமண புரோகிதர்களுக்கு இந்த மலை சொந்தம்ங்கிற அந்த உள்நோக்கத்தோடு கொண்டு வரப்படுவது. மதம்ங்கிறது அவரவர் எந்தெந்த பேரை வச்சுக்கலாம். மனம் புண்படும்னா அடுத்தவன் வழிபாட்டுக்கு உன் மனம் ஏன் புண்படுது?
இந்த புரிதல் இப்போ அங்க மதுரை மக்கள் ஆல்ரெடி அந்த புரிதல்ல தான் இருக்கிறாங்க, உள்ளூர் மக்கள்.
மதுரை மக்கள் பிரச்சனை கிடையாது. இதை வெளியிலிருந்து திரட்டப்படுகின்ற கூலிப்படை. இதை வந்து ப்ரீ பிளான், முன்னரே திட்டமிட்டு செய்யப்படுகின்ற சதி. கூட்டத்தை காமிச்ச உள்ளூர் மக்களது குரலை அடக்குவதற்காக வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வருகின்றார். உள்ளூர் மக்களுக்கு பிரச்சனை இல்லை. வெளியிலிருந்து இத்தனை கும்பலை கொண்டு வந்து அவங்க விருப்பத்தை உங்க ஏரியால உங்க பகுதியில் திணிக்கணும்னு பார்க்குறாங்களே, இது வன்முறை இல்லையா? இது இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமல்ல, வைதீக ஆதிக்கத்தை விஸ்தரிக்கின்ற ஒரு சதியின் துவக்கம்.
சமணர்கள் இது எங்களுக்குரிய மலைன்னு கேட்க முடியாது. எந்த குகையும் இவர்கள் தான் அதிக ஆதிக்கம், உள்ளே நுழைந்த ஆதிக்கம் செலுத்துகிறார்களே தவிர கடவுளர்களுக்கு மட்டுமே, குறிப்பிட்ட கடவுள் மட்டுமே உரியவை என்று இந்த இயற்கை படைப்பும் இல்லை. பிறகு அந்த முருகன் திருப்பரங்குன்றம் கோவில் கூட ஆதியில் அப்படி இருந்திருக்க கூடும். பிறகு பக்தி இயக்க காலத்தில் மாற்றப்பட்டு இருக்கக்கூடும். ஆனால் இதெல்லாம் கூடும் தான் சொல்கிறமே தவிர உறுதியான தகவல் நமக்கு கிடையாது. சிக்கந்தர் உடைய விஷயம் வரந்தில் பதினான்காம் நூற்றாண்டில் தான் மதுரை வந்து இந்த சுல்தான்கள் ஆட்சியில் வருது. ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷம் தான் சுல்தான்கள் ஆட்சி இருந்திருக்கு. மாலிக் காஃபூர் தான் முதல்ல மதுரையை தாக்கிறவர். மீனாட்சி அம்மன் கோவிலை கொள்ளையடித்த குறிப்பிடுகின்ற அந்த குறிப்புகள் கூட திருப்பரங்குன்றத்தை அவர் தாக்கியதாக சொல்லவில்லை. இப்போ செல்வம் இருக்கிற இடத்தை கொள்ளையடிக்கிறது படையெடுப்பாளர்களது வழக்கம். சே நக்கர நாய்க்கு சிக்கன் தெரியுமா சிவலிங்கமன் தெரியுமாங்கிறபடி கொள்ளைக்காக வந்தவர்கள் கொள்ளையடிப்பது எங்கே கொள்ளை பொருள் கிடைக்கிறது கொள்ளையடித்து கொண்டு போவார்கள். அப்படி வளர்ந்திருக்கு. முப்பத்தேழு ஆண்டு கால அந்த சுல்தான் காட்சி கடைசியாக வர்ற சிக்கந்தர் குமார கம்பணன்கிற அந்த விஜயநகர இளவரசன் வந்து அவரை முறியடித்து மதுரையை மீட்கிறார். இந்த குமாரகம்பணன் காலத்திலேயே திருச்சியில சைவ வைணவ மோதல் வருது. ஸ்ரீரங்க இது ஸ்ரீரங்கம் சமயபுரம் ரெண்டு இருக்கு. சமயபுரத்திற்கு கொடுக்கப்பட்ட நன்கொடையான நிலங்களை ஸ்ரீரங்கம் வைணவ கோவிலுக்கு மாத்தினதா கிளர்ச்சி வருது. ஏன்னா இங்க நாயக்கர்கள் பெரும்பாலும் வைணவர்கள், அவங்க வர்றாங்க, தங்களது சார்பான மதத்திற்கு சலுகை செய்வதை நினைத்துக் கொண்டு அந்த இடத்தை பிரித்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து சைவர்கள் கிளர்ச்சி செய்கிறாங்க. மக்கள் கிளர்ச்சின்னு இல்லை, அங்கே இருக்கின்ற அந்த உள்ளூர் தலைவர்கள் கிளர்ச்சி செய்கின்றார். கோனேரி ராஜன் பேர் அவருக்கு. இன்னைக்கு கோனேரி ராஜபுரம் இடம் உண்டு. கோனேரி ராஜன் இந்த சைவத்திற்குரிய இடத்தை வைணவ கோவிலுக்கு மாற்றி ஸ்ரீரங்கம் கோவிலை மாற்றி எதிர்த்து கிளர்ச்சி செய்யறான். அச்சுதராயன்கிற அங்கிருந்து அந்த விஜயநகர படை அதற்காக வந்து இவனை தோற்கடித்து கொன்றுவிட்டு அந்த ஸ்ரீரங்கத்துக்கு சாதகமாக நடக்குது. இதுவும் அந்த காலத்தில் நடக்கிறது. இந்த திருச்சி சிதம்பரம் கோவில்ல ஒரு பிரகாரம் தனியா இருந்திருக்கு, கோவிந்தராஜருக்குன்ட்டு வைணவ கடவுள். அந்த இதை சைவர்கள் காலத்துல அந்த கோவிந்தராஜ பெருமாள் எப்படி சிவன் இருக்கிற இடத்துல இவருக்கு என்ன வேலைன்ட்டு பெருமாளுக்கு என்ன வேலைன்ட்டு தூக்கி கடல்ல போட்டாங்க. அதை ஒரு கருப்பொருளாக வச்சுட்டு கமலஹாசன் படத்தை வேற எடுத்தார், நீக்கப்பட்டது. இந்த நாயக்கர் ஆட்சி வந்த உடனே, விஜயநகர ஆட்சி வந்த உடனே அந்த சிலையை மறுபடியும் சிதம்பரம் கோவில்ல பிரதிஷ்டை பண்ணணும்ட்டு முயற்சி நடந்த உடனே அதை எதிர்த்து சைவர்கள் தீக்குளித்தார். சைவ வைணவ மோதல் வருது. இதெல்லாம் ஆரோக்கியமான மோதல் நம்ம எடுத்துக்கல. அதை பத்தி இன்னைக்கு யாரும் இந்துத்துவவாதிகள் பேச மாட்டாங்க. அந்த காலத்தில் இந்த சிக்கந்தர் சுல்தானுக்கு இருந்த அந்த தர்காவை விஜயநகர அரசு கூட ஏற்றுக்கொண்டது. அவர்கள் நினைச்சிருந்தா அதை அடிச்சிருக்க முடியும், ஆனா அதை செய்யல.
சிக்க சிக்கந்தர் வந்து இங்க வரும்பொழுது அவர் எத்தகைய செயல்பாடுகள் எல்லாம் ஈடுபட்டார்.
இல்ல, சிக்கந்தர் ஒரு சுல்தான்.
ஒரு பக்கம் இவர் ஒரு இங்க அழிவு அதெல்லாம் ஒரு பக்கம் அழிவை கொடுத்தாருன்னு சொல்லும்போது, இன்னொரு பக்கம் அவர் வந்து ஒரு ஒரு சூஃபி முறையை பயன்படுத்தினார், ஒரு அமைதியான முறை.
இல்லை, இஸ்லாமிலேயே பல பிரிவுகள் உண்டு. எல்லா இஸ்லாமியர்களும் ஒரே மாதிரி இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி செய்கிற வ வர்றவனுக்கு உள்ளூர் மக்களது ஆதரவு தேவை. இல்லை, பெரும்பாலும் உள்ளூரில் இருக்கிற செல்வாக்கு பிரிவினரோட மோதல் வச்சுக்க மாட்டாங்க. அவர்கள் வழிபாட்டு தலங்களை இவங்க வந்து அடிக்காமல் விட்டுருவாங்க, சலுகைகள் கூட காண்பிப்பாங்க. உள்ளூர் மக்களது முழுமையாக பகைத்து கொண்டு எந்த ஆட்சியும் இருக்க முடியாது. அதனால அவர்கள் வந்து எல்லா வழிபாட்டு தலங்களையும் அடித்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இஸ்லாமில் இருக்கிற அந்த சுஃபி பிரிவுங்கிறத ரொம்ப பழமைவாதிகளுக்கு, இஸ்லாமிய பழமைவாதிகளுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ஏறக்குறைய பக்தி இது மாதிரி சுஃபி இதில் வர்றதில் இதில் வர்ற அந்த தர்கா அந்த வழிபாடு கூட அவர்களுக்குரியது.
ஆமா ஆமா ஆமா.
அதை வந்து பழமைவாதிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தர்கா வழிபாட்டை. ஆனால் அவர்கள் அதை வைத்துக் கொண்டார்கள். அது சுஃபி இயக்கமே இந்தியாவில் தான் அதை வந்து வலுப்பெற்றது. இந்து முஸ்லீம் பரஸ்பர உறவால் ஏற்பட்டதும்பாங்க. இந்துக்களது முறையும் ஏற்றுக்கொண்டார்கள், அந்த சில தத்துவங்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிங்கிற முறையில தான் சுஃபி வரும். ஆடல் பாடல்கள்லாம் கூட இடம் கொடுப்பாங்க பாடல்களுக்கு.
அப்போ அப்போ சிக்கந்தர் அவர்களுடைய அந்த நடைமுறைகளை, பழக்க வழக்கங்களை அப்ப இருந்த இந்து மக்களும் கூட ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆமாம், எல்லா தர்காவுக்கும் இந்த இந்துக்கள் தான் போவாங்க அதிகமாக. ஏதாவது ஒரு குழந்தைக்கு நோய் வந்துருச்சுன்னா அங்கே போய் மந்திரிச்சிட்டு வான்னு அனுப்புவாங்க. அதனால இது வந்து தமிழ் மக்களை பொறுத்த வரையில் தெய்வீகம் ஒரு கடவுளர் மட்டும் இருப்பதாகவோ ஒரு பிரிவினர் மட்டும் இருப்பதாகவோ அந்த எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம். அவங்க மசூதியிலையும் போய் மந்திரிப்பாங்க, அதே மாதிரி தேவாலயம் இருந்தால் அங்கேயும் போய் தொழுகை நடத்துவாங்க. இங்கே வந்து நம்ம ஊருக்கு படையலும் போடுவாங்க. மக்களுக்கு எத்த தின்னா பித்தம் தீருங்கிற கதையாக தான் பார்த்தாங்க. அவர்களுக்கு அதில் வந்து இது நம்ம தெய்வம் அது பிற தெய்வங்கிற மாதிரி பார்க்கிற பண்பாடு இல்லை. ஆரம்பம் முதலேயே, ஏன்னா படையெடுப்பின் மூலமாக மட்டுமே வந்தவர்கள் அல்ல இஸ்லாமியர்கள். இஸ்லாமிய படையெடுப்பு வருவதற்கு இரு இரண்டு மூன்று நூற்றாண்டுக்கு முன்பாகவே இங்கே இஸ்லாம் இருந்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் குடியேறி இருக்கின்றார்கள். உள்ளூர் மக்கள் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. அதனால காந்தியார் சொன்னார்
இல்ல, ஆக்சுவலா இங்க இஸ்லாமியர்களை எதிர்க்கிறதுல முதல் பாயிண்டாவே சொல்றது இவர்கள் இவர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள், ஆஹ் வந்து இப்ப இந்த இடத்துல வந்து நம்மளோட ஒன்றாக கலந்து இப்ப நம்மளே ஆதிக்கம் பண்ண பார்க்கிறாங்கன்ற பாயிண்ட்டை இப்ப இந்துத்துவம் பேசுறவங்க முன்வைக்கும் போது, அப்ப இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்தா மன்னர்கள்லாம் ஆள்ற ஆள்றதுக்காக வந்தவர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இங்க மதம் இருந்திருக்கிறது.
அப்படின்னா மதம் இருக்கு. ரெண்டாவது காந்தியே சொன்னது, இங்கே இஸ்லாமியர்கள் படையெடுப்பு இல்லாவிட்டாலும் கூட முஸ்லீம்கள் இருந்திருப்பார்கள், ஐரோப்பியர்கள் இங்கே காலனி ஆதிக்கத்தை உருவாக்காவிட்டாலும் கூட கிறிஸ்தவர்கள் இருந்திருப்பார்கள். மதம் வந்து ஒரு எல்லைக்குள் ஒடுங்கக்கூடியது அல்ல. ரெண்டாவது, இங்கே வந்து இஸ்லாமியர்கள் இவங்க சொல்றாங்க இல்லையா, வெளியிலிருந்து வந்தவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா இந்தியாவில் பார்சிகள் தானே இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துறையில் ஆதிக்கம் செலுத்துறாங்க. பார்சிகள் இந்தியர்களா? பாரசீகத்திலிருந்து ஓடி வந்தவர்கள். அந்த இஸ்லாமிய அந்த ஆதிக்கம்லாம் வர்றதெல்லாம் எதிர்த்து இவர்கள் அங்கேயே ஓடி வந்தவர்கள். வந்தேரிகள்னே சொல்லுங்க. வந்தேறிய பார்சிகள் உங்களுக்கு நண்பர்களாக இருக்கின்றார்கள். இங்கேயே ஆயிரம் ஆண்டு காலம் இருந்து இனியும் பொருளாதாரத்தில் கீழாக இருப்பவர்கள் உங்களுக்கு எதிரிகளாக இருக்கின்றார்கள். அந்த வாதம் சரியான வாதம் அல்ல. எத்தனை பேர் வந்தேரிகள்னாலும் முதல்ல வந்தவன் பின்னால வந்தவன் அதுக்கு பின்னால வந்தவன் பார்க்க வேண்டியிருக்கும். ஆதி குடின்னு எந்த குடியும் உலகத்தில் கிடையாது. மக்கள் பிழைப்பிற்காகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ புலம் பெயர்வது என்பது இயல்பாக நடக்கக்கூடியது. இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுறாங்க, அவர்கள்லாம் மனிதர்கள் இல்லையா? நாம் அதை கடுமையாக கண்டிக்கிறோம் இல்லையா? ஏன் விலங்கிட்டு கொண்டு வர்ற, ஏன் அவனை கொடுமைப்படுத்துன்னு கேட்கிறோம் இல்லையா? மனிதம் தான் பொதுமையே தவிர அவன் ஆதியில இந்தியனா, இந்தியன்கிற கான்செப்டே அந்த காலத்தில் கிடையாது. இந்துஸ்தான் பேர் வச்சது முஸ்லாமியர்கள் தானே. நமக்கு இந்துஸ்தானம்ங்கிற யார் பேர் கொடுத்தாங்க? இஸ்லாமியர்கள் கொடுத்த பெயர். அதை வச்சிருக்க இல்லையா? அந்த மதத்துக்கும் அந்த பேரை வச்சிருக்க இல்லையா? அப்ப அது வந்து இங்க வந்து திருப்பரங்குன்றத்துல கோவில்ல அந்த ஏரியால தர்கா இருக்கக்கூடாதுங்கிறது இவங்க வாதம். அதனாலதான் சுப்பிரமணிய சாமி சொல்றார், வேற இடத்துல லொக்கேட் பண்ணுங்கிறார்.
அது அந்த பாயிண்ட்டை எங்கேருந்து எடுக்கிறாங்க? முதல் பாயிண்ட்டை என்ன வைக்கிறாங்கன்னா, மேலே ஆடு கோழிலாம் பலியிடக்கூடாதுன்றதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
பலியிடக்கூடாதுங்கிறத யாரு? உள்ளூர் மக்கள் பலியிடுறதை யாரையும் இத்தனை நாள் நடந்திருக்க, இன்னைக்கு தான் பலியிடுறது நடக்குதா? பல நூற்றாண்டுகளாக நடக்குது இல்லையா? அவரவர்கள் விருப்பத்திற்கேற்ப அந்த வழிபாட்டு முறையை கையாளுறாங்க. அது அந்த மக்களது விருப்பம். நீங்க பலியிடவே கூடாதுங்கிறது இன்னொரு விருப்பம் இல்லையா? கீழே இருக்கிற கோவிலுக்கு, அங்க அம்மன் கோவிலுக்கு பலி நடக்குது, அதை தடுக்க முடியல, அதை பத்தி பேசுறது இல்லையா? இஸ்லாமியர்களுடைய இடத்தில் பலியிடுவதை பற்றி நீங்கள் பேசுகின்றீர்கள், இந்துக்கள் இடத்தில் பலியிடுவதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? ஏன்னா அதுதான் ஜெயிலில் தான் ஒரு தடவை பலியிடுறதை தடுக்க சட்டம் கொண்டு வந்தாங்க. பின் விளைவை பார்த்தோன்னா அவங்க அம்மா சட்டத்தையே எடுத்துட்டாங்க இல்லையா? அதனால ம இது சமய மரபுங்கிறது மக்களை சார்ந்தது. உயிர் பலி கொடுக்காதேன்னு பொது தத்துவம் வள்ளலார் மாதிரி எடுத்தீங்கன்னா அந்த தத்துவத்தை நீங்கள் பர்சுவேச அவர்களிடம் அந்த அறிவுறுத்தி ஹிம்சை அகிம்சைங்கிற அடிப்படையில் வரணுமே தவிர, இஸ்லாமியன் கொடுத்தா அது ஹிம் அகிம்சை நர இதை வந்து பலி, இந்துக்கள் கொடுத்தா பலியாகிறது இல்லையா?
அது காணிக்கை.
அது காணிக்கணும். அப்போ நீங்கள் பெயர் மாற்றி இங்கே வர்றது இஸ்லாமிய வன்மம், இஸ்லாமியர் மீதான வன்மம். அதை விதைக்கிறதுக்கு நீங்கள் இதை ஒரு பொருள் ஒரு பொருளாக எடுத்துக்கிறீங்க, ஒரு காரணமாக எடுத்துக்கிறீங்க. எங்கள் பகுதி மக்கள் எல்லோருன்னு சொல்லலை, ஆனால் உள்ளூர் மரபு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கின்ற மரபு. நாங்கள் விரும்புகின்ற கடவுளை வழிபடுகின்ற பொழுது எங்களுக்கு விருப்பமான உணவை படைப்பதை எங்களது மரபாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த உணவை நாங்கள் சிங்கத்தை இதை வெட்டலை, நாங்கள் நாங்கள் பயன்படுத்துகிற கோழி ஆடு இதை மாதிரி தான் வெட்டுறோம். மாடு கூட அதிகமாக பலி கொடுக்கறது கிடையாது, பன்றியை பலி கொடுக்கறது கூட உண்டு. காமாக்கியா கோவில் அசாமில் வந்து எருமையை பலிடுறாங்க இல்லையா, அதை தடுக்க வேண்டியது தானே. நரம்பில்லைன்னா உங்களுக்கு வந்து அதுவும் இந்துவில் வர்றது தானே.
இல்லை, அதுதான் அந்த பாயிண்ட்டு. நீங்கள் வேற இடத்துல பலி கொடுத்தா பரவாயில்ல, அந்த மலை வந்து முருகனுடைய மலை, அதில் நீங்கள் பலி கொடுப்பதன் மூலமாக அந்த மலையோட புனிதத்தன்மை கெட்டு போகுது அப்படின்ற.
ஓ, புனிதம்ங்கிறது உணவில் இருக்கு, நல்லா பார்த்துங்க. புனிதம்ங்கிறது படையல்ல இருக்கு. எது புனிதம்? கடவுளுக்கு பிள்ளைக்கறி கேட்ட கடவுள் புனிதமற்றவர்னு சொல்லுங்க. இங்க இதே முருகனுக்கு பல பேர்கள முருகன் அழைக்கப்படுறார். எல்லா முருகனுடைய வழிபாடுகளுக்கும் மண்ணின் மைந்தர்கள் செய்கின்ற வழிபாட்டு முறைங்கிறது கோழி ஆடு பலி கொடுக்கிறது. இதை நீங்க திருப்பரங்குன்றத்துல வைதிக ஆதிக்கத்துல வந்தப்புறம் நீங்க சொல்றீங்க இதை. ஆனா எல்லா முருகன் கோவிலும் வைதிக ஆதிக்கத்தில் இருக்கணும்னு ஒரு நோக்கத்திற்காகத்தானே இதை சொல்றீங்க. வைதிக ஆதிக்கம் இல்லாத கோவில்களில் இது ஒரு தடை அல்ல. நாங்கள் உள்ளூர் வழிபாடுகளை வைதிக ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருகின்ற இந்த முயற்சியை, இஸ்லாமிய வெறுப்பு என்ற போர்வையில் கொண்டு வருகின்ற அந்த முயற்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் மரபு எங்கள் மரபு, அதை மாற்றுவது எங்கள் உரிமை. நீ வந்து ஒரு இஸ்லாமியன நடுவில் பகடைக்காயா வச்சுக்கிட்டு இதை விளையாடாத. மலையே முருகனுக்குரியது, அது பொருள் அல்ல. மலை சைவ உணவை மட்டுமே இருக்கின்ற வைதிகத்திற்குரியதுன்னு சொல்ல விரும்புறாங்க. அதை சொல்லாம சொல்றாங்க. மலை மக்களுக்கானது. எந்த மலை எந்த கடவுளும் ஒரு தரப்பிற்காக படைக்கவில்லை. மலை பொதுவானது. அந்த மலையில சமண படுகைகள் இருக்கு, சிக்கந்தர் இருப்பார். அந்த மலையில ஒரு பிரிவினுடைய உணவு பழக்கத்தை மட்டும்தான் பிற பிரிவு ஏற்றுக்கொள்ள வேண்டும் எப்படி வற்புறுத்த முடியும்? ஒரு பிரிவு அங்கே சம்ஸ்கிருதத்தில் அவங்க வந்து இங்க மந்திரம் சொல்றாங்க, அங்க அரபிக்கில் பூஜை நடக்கும். அது மக்களது உரிமை. இனியும் சொல்ல போனால் தமிழர்களுக்குரிய கோவில்களில் வைதீகர்கள் அத்துமீறி நுழைந்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். கோவில்ல பலிபீடம் எதற்கு இருக்குன்னு சொல்லிட்டோம். பலிபீடம் இல்லாம கோவில்ல ஆகமத்திலேயே கிடையாது. பலிபீடம் இருக்கும். பலிபீடம் எதற்கு இருக்கு? பலி என்ற அடிப்படை தத்துவத்தின் அடிப்படையில் தான் இருக்கு. பலிபீடம் கோவில் இருக்கலாம், பலி நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அப்ப இந்த திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்கள் தர்கா, அவங்க உங்க கோயிலுக்கு வந்து வெட்டல இல்ல, திருப்பரங்குன்ற கோயிலுக்குள்ள வந்து ஆடு பலி கோழி பலின்னு வெட்டணும்னு சொல்றாங்களா என்ன? தர்கா பகுதியில் அவங்க வெட்டுறாங்க, உங்களுக்கு என்ன? அப்ப அந்த மலையே முருகனுக்கு சொந்தம்ட்டு முருகனுக்கு பேர்ல உங்க சொந்தமாக்க பாக்குறீங்களா? முருகனுக்கு சொந்தம்னு சொல்றது பிராமண புரோகிதர்களுக்கு இந்த மலை சொந்தம்ங்கிற அந்த உள்நோக்கத்தோடு கொண்டு வரப்படுவது. அந்த மலையில இன்னைக்கு தர்கா இருக்கலாம், நாளைக்கு வேறொரு கடவுளர் திருத்தலம் வரலாம், எல்லா மலையிலும் வரலாங்க. அழகர் கோவிலும் அதில் முருகன் கோவிலும் இவரும் அழகரும் ஒன்றா இல்லையா? அப்போ நீங்கள் மாமா மச்சான மாற்றிக்குவீங்க இந்து அடிப்படையில்.
அது ஹிந்துன்ற அடிப்படையில் வந்துடும்.
ஆனால் எந்த அடிப்படை வந்தாலும் இணங்குறது எங்கன்னா வைதீக புரோகிதம். அந்த வைதீக புரோகிதம் ஆகமத்து பேர்லேயோ புராணத்து பேர்லேயோ மக்களை ஏமாற்றி திரிக்கின்ற சதியின் ஒரு பகுதியாக நாம் இதை பார்க்கிறோம். இது இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமல்ல, வைதீக ஆதிக்கத்தை விஸ்தரிக்கின்ற ஒரு சதியின் துவக்கம். இது தமிழ்நாட்டில் அயோத்தி மாதிரி எக்ஸ்பெண்ட் கொண்டு வர முடியாது.
இது மத இது மத மத அடிப்படையில் பார்த்தா இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கேடு கிடையாது, மத அடிப்படையில் பார்த்தா ஹிந்து மக்களுக்கும் கேடுதான்.
ம் இந்து மக்களது நம்பிக்கை மரபுகளுக்கும் ஒரு பெரிய ஒரு சவால். மதம்ங்கிறது கட காந்தியார் சொன்னபடி என் தனிப்பட்ட விஷயம், எனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு, அது ஒரு பொது பிரச்சனை அல்ல. மதம்ங்கிறது அவரவர் எந்தெந்த பேனவே வச்சுக்கலாம். மனம் புண்படும்னா அடுத்தவன் வழிபாட்டுக்கு உன் மனம் ஏன் புண்படுது?
இந்த புரிதல் இப்போ அங்க மதுரை மக்கள் ஆல்ரெடி அந்த புரிதல தான் இருக்கிறாங்க, உள்ளூர் மக்கள்.
மதுரை மக்கள் பிரச்சனை கிடையாது. இதை வெளியிலிருந்து திரட்டப்படுகின்ற கூலிப்படை, இந்த கூலிப்படையை தான் நம்ம பார்க்குறோம் கும்பலாக சேர்க்கிறது. எப்படி ஒரே நாளில் வந்து அந்த பழங்கானத்தம் பகுதியில் மட்டும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்க? ப்ரீ பிளான்ட். அது திடீர்னு தானாக வந்த கூட்டம்னு எடுக்க முடியாது. நல்லா புலப்படுறவங்களுக்கு இதை வந்து ப்ரீ பிளான்ட், முன்னரையே திட்டமிட்டு செய்யப்படுகின்ற சதி. கூட்டத்தை காமிச்ச உள்ளூர் மக்களது குரலை அடக்குவதற்காக வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வருகின்றார். உள்ளூர் மக்களுக்கு பிரச்சனை இல்லை, வெளியிலிருந்து இத்தனை கும்பலை கொண்டு வந்து அவங்க விருப்பத்தை உங்க ஏரியால உங்க பகுதியில் திணிக்கணும்னு பார்க்குறாங்களே, இது வன்முறை இல்லையா? உள்ளூர் மக்களது மத உரிமைகள் அவர்களது உரிமைகள் அல்ல, மத மரபுகள் அவர்களது சொந்த உரிமை.
மதுரையை தாண்டி தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து வைத்திருக்கிறார்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்களுக்கு புரி தவறாக புரிதலை வந்து ஊடகங்கள் ஏற்படுத்துது. அவங்க சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை ஒளிஞ்சு கிடக்கிறதான ஒரு ஒரு பிரமையை ஊடகங்கள் உருவாக்குது. அது திருப்பரங்குன்றம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இருக்குன்ட்டு இவர் நம்ம எல்லாம் தெரிந்த இருபதனாயிரம் புத்தகங்களை படித்தவர் சொல்றாரு. எல்லா கோவில தமைய இந்த பெருங்கோவில் முறையே பக்தி இயக்க காலத்தின் போது வந்தது. அதற்கு முன்னால் பெருங்கோவில் கிடையாது. பெரு அந்த தமிழர்களுக்கு அந்த பெருங்கோவில்ங்கிறதே கிடையாது. ஆற்றுப்படைகளை சோலையில ஒரு நீரூட்டில் ஒன்னா குடும்பம் இருக்கிறது.
அந்த சமய அந்த சமயத்துல இப்ப இருக்கிற thiruparankundram கோயிலை இந்த வடிவத்துல இருந்திருக்காது.
ஆமாம், இந்த வடிவம் கிடையாது. அது வந்து ஒரு நினைவு சின்னமாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு குகை படுகையாக இருந்திருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பல கோவில்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து இவர்கள் சொல்லுகின்ற அந்த இந்து கடவுளர் கோவில்களாக இருக்கவில்லைங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. பல கோவில்கள் வந்து சமண கோவிலாகவோ பௌத்த கோவிலாகவோ இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுது. சில இடத்த பேர் மாற்றம் செய்கிறாங்க. இன்றைக்கும் கூட நம்ம பார்க்குற சமணப்படுகைகள் எல்லாம் கோவிலில், இந்து கோவிலில் மாற்றப்பட்டிருக்கு. இந்த சமணர்கள்ட்ட தான் இந்த புலால் மறுப்புங்கிறது சமணர்கள் தான் அதிகமாக வருது இங்கே. அந்த புலால் மறுப்பு ஒரு அறநெறின்னு வச்சுக்கோங்க, அதுவே எல்லா மதத்துக்கும் உரிய சடங்கிலையும் வரணும்னு சொல்றது ஒரு கருத்து திணிப்பு. வன்முறையின் மூலமாக ஒருவர் விருப்பத்தை மற்றவர் மீது திணிப்பது. ஒரு சுதந்திரம் உரிமைனா வழிபாட்டு சுதந்திரம்னா நான் விரும்புகிறேன், அதில் வந்து ஒரு நரபலி கொடுக்கறத தடுக்கலாம், சமூகத்திற்கு கேடு. சில ஒழுங்குபடுத்த முடியுமே தவிர ஒருவர் விருப்பத்தை மற்றவர் மீது திணிக்கக்கூடாது. ஒரு பொதுவான ஒரு பொருளை ஒரு வை ஒரு வைதீகர் சொத்தாக மாற்றிவிடக்கூடாது. அனைவருக்குமான திருப்பரங்குன்றத்தை இந்த அர்ச்சக பிராமணர்கள் சொத்தாக மாற்றிவிடக்கூடாது.
கண்டிப்பாக இந்த நேர்காணலில் பல வரலாற்று தகவல்கள் அடிப்படையிலான பல தகவல்களை மக்க மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். இது இதை பேஸ் பண்ணி புரிதல் இன்னும் புரிதல் இல்லாத மக்களுக்கும் புரிதல் வரட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி. மக்கள் அமைதியாக வாழ்கிறதுக்கும் ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கும் உங்களை போன்ற ஊடகங்கள் பயன்படும் நம்புகிறேன். நன்றி.
நன்றிங்க சார்.